ஆண்டவருடைய திரு சன்னிதானத்திலே முழந்தால் படியிடுவோம் செம்மன் துயரலானதருடைய நப நாளை சிறப்பிக்கின்ற இந்த நண்பகல் வேளையில் ஆண்டவருடைய துணை நாடி மன்றாடுவோமாக தூய செலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெறலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான புகழுக்குரிய தூய்மமை Thank oh,

வேலை ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய இசுவம் பேரு பெற்றவரே தூய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கு எங்களக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டு கொள்ளோம் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்பணியே எனக்காகட்டும் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்கு ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவன் நீரே உமுடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவேரு வேண்டிக்கொள்ளோம் வேண்டிகளும் வாக்கு மனிதரானார் நம்முடைய குடிக்கொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன்கிறேன் உங்களுடைய திருவயிற்றின் கண்ணியாகிய இசுவம் பேரு பெற்றவரே தூய தூயமரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கிறிஸ்தவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவா ஓம் திருமகன் மனிதனானது உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உமை மன்றாடுகின்றோம் ஆமே தலை தாழ்த்தி இந்த இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம்மீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம்மீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம்மே அர்ப்பணம் ஓ என் கா அர்பணம்ேசுவே என்று நிறைவேறும் திருப்பறியோடு ஒன்றில் மரியன் வழியாக உமது திரு கருதிகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் இன்றைய நாளில் செம்மன் துயர்லானதருடைய நவநாளை சிறப்பிக்கின்ற வேளையிலே கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மண்ணின் அருளானந்தரே பிள்ளைகளுக்காக வேண்டி செம்மண்ணின் அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ள செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளோம் செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் எளிமகன் இயேசுவின் அவரது நல செய்தி வரப்ப தமிழகம் வந்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரதம் சிந்தி மறைத்து இயேசுவோடு என்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய வாழ்வின் மாதிரியே ஏழைகளின் ஆதரவை நம்பிக்கை வாழ்வின் வழிதுறையே உமது வீர விசுவாச வாழ்வு எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவிகளாகி எங்களுக்காக பரம தந்தையிடம் அன்றாடும் நாங்கள் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி

நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாகு உங்களுடைய பதில் வார்த்தைகள் உம்மை போற்றுகின்றோம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக போற்றுகின்றோம் எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக போட்டுகின்றோம் மனக்கவ நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக போற்றுகின்றோம் எம் குடும்பங்கள் விசுவாச வழியில் நடக்க செய்தமைக்காக நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ்வு நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மோனமாய் நன்றி கூறுவோம் இந்த மார்ச் மாதம் தவக்காலத்தை துவங்குகிற வேலையிலே ஆண்டோருடைய அருள் நம்ம ஊர்வரையும் தவ முயற்சிகளில் முழுமையாய் பங்கேற்க அருளையும் ஆசிரியையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற கிருவைக்காய் நன்றி செலுத்துவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் தூய் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக அல்வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய் அருளானந்தரின் தேவீக நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி இரளமான நன்மைகளை பொழிய வேண்டும் என்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்கள் எடுத்துரைத்து மன்றாடுவோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலாம் திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்தே இறை ஆட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உடைத்தே நற்செய்தியின் தூதுருளாக திகழ வழிநடத்த நடத்த வேண்டும் என்று செம்மன் தூய் அருளானன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய் அருளானதில் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருந்தோம் எம் குடும்பங்களை பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தெரிந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிய வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தை அற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கை அற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்வர்களுக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மந்தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகின்றோம் உடல் நோய் உடல் மனநோயால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் பெற வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டுள்ளோம் நம்முடைய தனிப்பட்ட தேவைகளை விண்ணப்பங்களை மூலமாய் சமர்ப்பிப்போம் இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் முழுமையாய் வழிநடத்தி சிறப்பாக திருமண ஆசிர்வாதத்துக்காக சுபிக்கிற பிள்ளைகள் பெற்றோர் திருமண தடைகள் நீங்கி ஆசீர்வாதமான குடும்ப வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு கொடுத்துள்ள வேண்டுமென்று சுவித்திடுவோம் குழந்தை வாக்கியத்திற்காக மண்டாடுகின்ற தம்பதியர்கள் உடலில் மனதில் எண்ணத்தில் உள்ள ஒவ்வொரு தடைகளும் முழுமையாய் நீங்கிட செம்மண் துயரலானதுடைய உடன் ஆசிர்வாதத்தை பரிந்துரையை கேட்டு சுவித்திடுவோம் பிள்ளைகள் நிறைமாத கர்ப்பிணிகள் குழந்தையும் தாயும் நற்சுகத்தோடு இருக்கவும் சுகப்பிரசவம் நடைபெற வேண்டுமென்றும் மன்றாடுவோம் மேலும் பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்காலம் இருந்த வேளைகளிலே பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு கல்லூரி ஆண்டு தேர்வுகளை பள்ளி ஆண்டு திரு இறுதித் தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற எழுத இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குழந்தைகளையும் ஆண்டருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம் நம்பிக்கையோடு அவருடைய வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாய் அமைந்திட என்று செபித்திடுவோம் இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் வேலைவாய்ப்பு தொழில் வியாபாரம் ஒவ்வொன்றையும் ஆண்டவர் வலிமையாய் தாங்கிட வேண்டும் என்று உருக்கமாய் இவ்வேளை செபித்திடுவோம் குடும்பத்தில் அன்பு அமைதி சமாதானம் என்கின்ற தூயாவியாருடைய கொடைகளை பெற்றுக்கொள்ளுகின்ற குடும்பங்களாக திகழவும் உறவுகளுக்கிடையே உள்ள பிணக்குகள் உறவுகளுக்கிடையே உள்ள ஒவ்வொரு தடுமாற்றங்கள் முழுமையாய் களையப்பட குடும்பத்தில் தேவையான சமாதானத்தால் ஒன்றிணைந்து வாழ உருக்கமாய் சுபித்திடுவோம் புதிய இடம் புதிய நிலம் வளமையான வாழ்க்கை எதிர்காலத்துக்காய் மண்டாடுகின்ற ஒவ்வொருவரும் செம்மன் துயரலானது வழியாக உருக்கமாக ஒப்பு கொடுத்து சுபித்திடுவோம் பொருளாதார தடுமாற்றங்கள் கடன் பிரச்சனைகள் ஏற்றத்தாழ்வுகள் அனைத்தும் கலைந்திட இறைவனுடைய அருள்துணையை பெற்றவர்களாய் பயணிக்க சிபிப்போமாகு பின் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூய தின போற்ற உமது ஆட்சி வருக உமது திருவுளம் பின் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரோ எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வாரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை பண்ணியும் எங்களை சோதனையில் விளையாடாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தனம் பாவே அருள் மிகப்பெற்ற அன்னையை வாழ்கு ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவம் பெயர் பெற்றவரே தூய வரி இரே வரி எங்களுக்காக இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக கரங்களை உயர்த்தி பாடுவோம் எங்கள் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்சீதி போதித்து கத்த ஒழிக்க தாய் திருவை வளர்த்தெடுக்க செம்மன் துயரானந்தருக்கு ஆற்றல் தந்தையை வழியாக நாங்கள் கேட்கும் எம்மண்டாட்டுக்களுக்கு கனிவாய் செவிசாய்த்தல் வேண்டுமென்று செம்மன் துயரளானதில் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகி அதை இயேசு கிறிஸ்து வழியாக உமை இறைஞ்சி மன்றாடுகின்றோம் முழந்தால் படியிடுவோம் நோயாளிகளே வந்திருக்கின்ற ஜபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு ஆண்டவராக உங்களோடு இருப்பார் இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக உடல் நோயால் நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையபடி அருள்வியாக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஓமை மன்றாடுகிறோம் ஆமேன் இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் இருந்து ஆண்டவரே வாழ்ந்த போது சென்ற இடங்கள நன்மைகளை செய்து நோயாளிகளுக்கு அற்புதமாக உடல் மன நோயால் மருந்தும் எங்களை செயல்களை நாங்களும் அறிய செய்தாலும்

இடம்பெறுவனவாக சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரே உமது துருப்பெயரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக தலைவணங்கி ஜிபித்திடுவோம் நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்து ஒப்பற்ற மறை சாட்சியான செம்மன் துயிரளானந்தரின் தெய்வீக வருந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பெண்ணும் உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வா வாந்தர நாம் அனைவரும் எழுதி நிற்போம் திருப்பளியின் துவக்கத்தில் செம்மன் துயர் ஆனந்தருடைய பாடலோடு ஒன்றிணைந்து இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே இந்நுயிர் நீயானால் தலைவரே இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே இந்நுயிர் நீயான்